நேற்று எல்லோ டீமில் ஜாக்லின், ரயான், சௌந்தர்யா அவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரயான் சொல்லியிருப்பார், அந்த ஒரு ஸ்டோன் மட்டும் நான் ப்ளூ டீம் பக்கத்தில் கொண்டு போய் வைக்காமல் இருந்திருந்தேன்னா ப்ளூ டீம் அப்போவே அவுட் ஆகிருந்திருக்கும், ரெட் டீம் கூட சேர்ந்தே அவுட் ஆகிருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஒன் ஸ்டோன் தான் டிஃப்ரென்ஸ் போல் இருக்குது, ஸோ அவங்களும் அவுட் ஆயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரயான் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க, நீ அப்படி கூட பண்ணியிருந்துருக்கலாமே அப்படிங்கிறாங்க. சரி அது ஓகே, அவங்க ஆல்ரெடி முத்துக்குமரன் கிட்டே சொல்லிட்டாங்க நான் வந்து இது பண்ண மாட்டேங்கிற மாதிரி. ஒரு ஃபஸ்ட்டு அவங்க ஆல்ரெடி செகண்ட் ரவுண்ட்லேயே ப்ளூ டீமை அவங்க டிஃபெண்ட் பண்ண யாருமே வரவே இல்லை. அதனால் முத்துவுக்கு ஆல்ரெடி ஹோப் லாஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா, ஃபைனல்ஸில் முத்துவை வந்து ரஞ்சித் சார் பிடிச்சிட்டாருன்னா முத்துவால் நகர முடியாதுன்னு. ஸோ முத்துவை பிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு ரஞ்சித் சார் வேணும். ரஞ்சித் சார் பிடிச்சா ஆக்சுவலாக யாராலையுமே நகர முடியல. அது மோஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் அந்த எல்லாத்துலேயுமே ரஞ்சித் சார் தான். அவ்வளோ அவர் வந்து 50 இயர்ஸ், இவங்க எல்லாருமே யங் பர்சன்ஸ்னால் கூட இவங்க யாராலையும் ரஞ்சித் சாரை மிஞ்சிட்டு வெளியில் வர முடியல. ஸோ அதை தான் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் என்எஃப்பி வந்து நம்ம டீம் வின் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக உனக்கோ எனக்கோ தான் கிடைக்கணும், ரஞ்சித் சாருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வந்துட்டு ஜாக்லின் தான் வந்து நான் ரஞ்சித் சாரை வந்து என்எஃப்பி கொடுத்தேன்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஓகே, அப்போ கொடுத்தா இப்போவும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது different stage of the game, அது வேறு. இருந்தாலும் நேற்றுக்கு எனக்கு என்னவோ ப்ளூ டீமுக்கு வந்து எல்லோ டீம் வந்து கொஞ்சம் துரோகம் பண்ணிட்டாங்களோன்னு தான் தோணுது. அதை வந்து எனக்கு கேமாக பார்க்க முடியல. ஏன்னா நம்ம ஒருத்தர்கிட்ட அலையன்ஸ் போட்டிருக்கோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து கொஞ்சமாவது நம்ம அவங்கள காப்பாற்றணும் இல்லையா, அவங்க அதை பண்ணலைன்னு எனக்கு தோணுச்சு. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.